வணக்கம். Neruppu Thamizhan. அண்ணன் வேல்முருகனும் அண்ணன் சீமானும் தமிழ் தேசிய கூட்டணியை ஏன் அமைக்க கூடாது? இதை வந்து நம்ம பல்வேறு காணொலிகள் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல நான் நேரடியான ஒவ்வொரு ஒரு சில கேள்விகளை நேரடியாக நான் கேட்கிறேன். ஆஹ் இது வந்து யாரும் யாரையும் வந்து இப்ப நான் இந்த கட்சிக்கு ஆதரவு, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு, அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஆதரவு என்கின்ற ஒரு நோக்கத்தில் அல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய ஒரு ஆதரவுடைய ஒரு தமிழன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த கேள்வி இந்த ஒரு கேள்விகளை அதாவது ஒரு விண்ணப்பமாக நான் பதிவு பண்றேன். ஆஹ் அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் இருவருமே வந்து தமிழ் தேசியத்தினுடைய ஒரு இரு துருவங்கள், இரு கண்கள் என்று நம்ம கூறலாம். அந்த அளவிற்கு இருவருக்குமே வந்து தமிழ் தேசிய உணர்வும் ஆஹ் ஆற்றலும் சிந்தனையும் அதிகம் உண்டு. இப்ப இதில் பார்க்கும்போது அஹ் பல்வேறு கிட்டத்தட்ட பல்வேறு மாதங்களாக நான் வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்களிடம் ஒரு சில ஆஹ் கடுமையான ஒரு அதாவது கடுமையான ஒரு பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இணைப்பில் ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நம்ம ஏன் வந்து தமிழ் தேசியத்தினோட தமிழ் தேசிய கூட்டணி அமைக்க கூடாது என்கின்ற ஒரு கேள்விகளை அண்ணன் வேல்முருகனிடம் நான் பல்வேறு மாதங்களாக இந்த இதை வந்து நான் வந்து தொடர்ந்து வற்புறுத்தி வந்து கொண்டிருக்கின்றேன். இது வந்து ஒரு அன்பான ஒரு கோரிக்கை தான், அதிகாரம் இல்லை. ஏன்னா இவர்கள்லாம் மிகச்சிறந்த ஒரு அனுபவ மிக அனுபவத்திலும் அரசியலிலும் வந்து இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள். நம்மளுடைய ஆலோசனைகள் அவருக்கு வழங்க முடியாது. இருப்பினும் நம்மளுடைய கேள்விகளை நம்ம கேள்விகளை வேண்டுகோளை நம்ம பதிவு பண்றோம். ஆனா இதிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரே ஒரு சின்ன ஒரு கேள்வி. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஆஹ் தமிழகத்தில் தமிழர்களுக்கே வேலை வேண்டும், நூறு சதவீத வேலை வேண்டும். இதே தமிழ்நாட்டில் எமது எமது தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் மத்திய மத்திய அரசு வேலைகளிலும் அதன் பிறகு தனியார் வேலைகளிலும் எங்களுடைய தமிழர்களுக்கு தான் வேண்டும் என்று போராட்டம் நடந்துச்சு. இந்த போராட்டத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து, அதாவது பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடியவர்களும் அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஒன்று திரண்டு கூறி கூறினாங்க. இதுல எத்தனை நாம் தமிழர் கட்சிகள் கலந்து கொண்டீர்கள் என்னுடைய ஒரு கேள்வி. இது வந்து பொதுவான ஒரு கூட்டம். இது வந்து தமிழ்நாட்டில் தமிழருக்கே வேலை. இதுல வந்து தமிழ்நாட்டுக்காக தான் எல்லாருமே போராடுறோம். சீமான் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு தான் போராடுறாங்க, வேல்முருகன் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு தான் போராடுறாங்க. இதுல வந்து மாற்று கருத்து அல்ல. ஆனா நீங்க வந்து இதை பார்க்கும் பொழுது இதுல நாம் தமிழர் கட்சியில இருந்து எத்தனை பேர் கலந்து கொண்டீங்க என்ற ஒரு கேள்வி. இப்ப இந்த போராட்டத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வரையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு தொகைகள் வந்து வேல்முருகனுடைய கையிலிருந்து போடப்பட்டது. அதே போல அங்கு எங்கிருந்து வருகின்றார்களோ வாகனத்தோடு வரக்கூடியவர்களுக்கு, நீண்ட தொலைவில் இருந்து வரக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கான ஒரு பாதி தொகை வந்து கட்சியிலிருந்து கொடுக்கப்படும். ஏன்னா இது வந்து கட்சி அப்படின்னா வேல்முருகனை மட்டும்தான். இங்க யாரும் இந்த கட்சியில இருக்கிறவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் கிடையாது. ஏதோ நான் கட்சி நடக்குது. அப்போ இங்கிருந்து கடனை வாங்கி அங்கிருந்து கடனை வாங்கி ஒரு ஒரு அறுபது லட்சம் ரூபாயில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேரணியை, ஒரு இது கோரிக்கை பேரணி தான். இதற்கு நாம் தமிழர் கட்சியில எத்தனை பேர் கலந்து கொண்டோம்? இந்த கேள்விகளை நீங்க வந்து குறிப்பிட்டுக் கொள்ளணும். ஐயா கலைஞர் அவர்களுக்கு சுடுகாடு அமைக்க வேண்டும் என்பதற்காக உடனடியாக இரவோடு இரவாக இந்த நாடே இரவோடு இரவாக இந்த நாடே ஒருங்கிணைத்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை உடனடியாக வரவழைத்து உடனடியாக சுடுகாடு சட்டம் அமலாக்கப்பட்டது. உடனடியாக இந்த திராவிட கட்சிகளான பங்காளிகள் இருவரும் அதிமுக திமுக கட்சிகள் இணைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா தமிழ் தேசியம் மட்டும், தமிழர்கள் மட்டும் நம்ம எப்பவுமே இணைய மாட்டோம். இந்த இந்த நிலைகள் தான் இருக்கு. இப்ப இது ஒரு புறம் இருந்தாலும், இப்போ தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே வேலை என்று ஒரு மிக ஒரு ஒரு அதிரடியான ஒரு போராட்டத்தை நம்ம மேற்கொண்டோம். அந்த மேற்கொண்டதற்கு எத்தனை எத்தனை இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து எத்தனை உறவு உறவுகள் வந்தீங்க? இல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் வந்தீங்க என்கின்ற ஒரு கேள்விகளை நான் கேட்கிறேன். இது வந்து நீங்க சீமான் அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் வரணுங்கிறது இல்ல. தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு தான் வேலை, இதுதான் இங்க இருக்கக்கூடிய நோக்கம். அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? பிரிந்து கிடக்கிறோம். இதை ஒரு புறம் நான் விட்டுறேன். இதெல்லாம் உங்களுடைய கேள்வி. அதற்கு அடுத்த ஒரு கேள்வி, இப்ப தமிழகத்திலே பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்து இந்த இரு கட்சிகள் தமிழ் தேசியத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய, முழுவதுமாக உணர்வுகளோடு இருக்கக்கூடியது இரு கட்சிகள். இந்த இரு கட்சிகள்லையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நீங்க ஏன் இருவரும் ஒருங்கிணைக்க கூடாது? ஏன் நீங்க ஒன்று சேரக்கூடாது? இது ஒரு பக்கம். அடுத்த ஒரு கேள்வி, ஏன் சீமான அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எந்த கட்சிகளுடன் இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகள் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று புறக்கணிப்பது ஏன்? இந்த கேள்விக்கு எங்க அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு இன்னொரு கேள்வி. அதற்கடுத்து என்னை பெத்த என்னுடைய தாயோ என்னுடைய தகப்பனோ, அதற்கப்புறம் வந்து என்னுடைய ஒரு உற்றார்களோ உறவினர்களோ மாமனோ மச்சானோ எல்லாருமே இன்னைக்கு திராவிட கட்சிகள்ல தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிகள்ல நான் ஒருத்தன் தான் இருப்பேன், என்ன என் அண்ணன் இருக்கலாம். ஆனா ஆஹ் என்னுடைய தந்தை திராவிட கட்சி திமுகவை சேர்ந்தவர் என்னுடைய தந்தை. இப்ப என்னுடைய தந்தை எதற்காக நான் கொன்று முடியாது? அவருக்கான புரிதல் ஏற்படும். எப்ப ஏற்படும் அப்படின்னா இன்னும் சில நாட்கள்ல ஏற்படும், இல்ல சில ஆண்டுகள்ல ஏற்படும். இன்றைக்கு புரிது புரிதல் வந்திருப்பாங்க எல்லாருக்கும். திராவிட கட்சிகளுடைய இந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்ன என்பதை எல்லாருமே உணர்வாங்க. இன்னும் சில நாட்கள்ல புரிதல் ஏற்படும். அதற்காக எனது தந்தை எனக்கு கொன்று விட முடியாது. இதுவும் நீங்க சிந்திக்கணும். அதே போல திராவிட கட்சிகள் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இங்க இந்த மண்ணில வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையை ஏற்படுத்திட்டாங்க. அவர்களை ஒழிப்பது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இது சாதாரணமான ஒரு ஒரு சிந்தனையும் அல்ல. இதை அவ்வளவு எளிதாக நம்ம நம்ம அவர்களை அழிக்கவோ ஒழிக்கவோ முடியாது. இப்ப இது பயங்கர ஒரு ஆலமரமாக வளர்ந்து இன்றைக்கு வேரூன்றப்பட்டு விட்டது. இப்ப இந்த சூழல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ எல்லாருமே திராவிட கட்சிகள்ல தான் அதிகமானோர் பயணிக்கிறாங்க. இப்போ திராவிட கட்சிகளில் இருந்துதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிகள்ல நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இங்க யாருமே தூய்மையான தமிழ் தேசிய எண்ணங்களோடு இங்க யாருமே இல்ல. தமிழகத்துல யாருக்குமே தெரியாது. நான் பிறந்த போலவும் எனக்கு தெரிஞ்ச கட்சியெல்லாம் திமுகவும் அதிமுகவும் தான், வேற கட்சியே தெரியாது. அது போல ஒரு காங்கிரஸ், இதுதான் எங்களுக்கு தெரியும், வேற எந்த கட்சியும் எங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த கட்சிகளில் இருந்து இந்த கட்சிகள் வந்து இந்த கட்சிகளினால் இந்த நாடு அழிஞ்சு போயிடுச்சுங்கிறதுனாலதான் இந்த கட்சிகள்ல இருந்து எல்லாரும் படையெடுத்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வர்றாங்க. இதை சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் சீமான் அண்ணன் வந்து அதிமுகவுல யாரையும் சந்திக்கல, இல்ல திமுகவுல யாரையும் சந்திக்கல, இதையெல்லாம் வந்து அவர் கூற முடியாது. இதையெல்லாம் இருந்து ஒரு பத்து ஆண்டுகளாக ஒரு கட்சிகள் தொடங்கப்பட்டு இன்னைக்கு வந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதே நிலையில தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அவர்களும் இருக்கிறாங்க. இப்ப இதை எதற்கு நான் குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா, திராவிட கட்சிகளோடு வேல்முருகன் அண்ணன் அவர்கள் வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இதை வந்து நான் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த கூட்டணி இருமுறை வந்து அவர் எம்எல்ஏவாக இருந்த பொழுதும் திராவிட கட்சிகளோட ஒரு கூட்டணி தான், ஆஹ் கூட்டணிகள் மூலமாகத்தான் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு புறம் பார்க்கும் பொழுது உறவுகளான ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஏன்னா நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவங்கள் உடையவர்களுக்கு திராவிட கட்சிகள் மீது ஒரு ஒரு உறவு என்பது இருக்கும். எனக்கும் எனது எனது தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு போல என்னுடைய திராவிட கட்சிகள் பயணிக்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய இதுவரைக்கும் என்னுடைய கிராமங்களோ நகர்ப்புறங்களோ திராவிட கட்சிகள் பயணிக்கக்கூடியவர்கள் நாங்கள் உறவுகளாகத்தான் இருக்கிறோம். ஆனால் கொள்கைகளின் ரீதியாக நாங்கள் வந்து மாறுபட்ட கருத்து உடையவர்களாக தான் இருக்கிறோம். இவ்வளவுதான். என்னுடைய திருமணத்துக்கு வரக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரு திராவிட கட்சியை சேர்ந்தவங்க தான். இதற்காக நாம கட்சியின் சார்பாக யாரையும் வெறுக்க முடியாது. இருப்பினும் அரவணைப்பு என்கின்ற ஒன்று ஒன்று உண்டு. இப்போ இவ்வளவு ஆண்டுகளாக திராவிட கட்சிகளின் மூலமாகத்தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதனால அவர்கள் கூட கூடான ஒரு கூட்டணியும் ஒரு தொடர்பு என்பது இருந்திருக்கலாம். இது வந்து இருந்து கொண்டுதான் இருந்து கொண்டு இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து அல்ல. இதற்காக நாம ஒருவரை வந்து புறக்கணிக்க முடியாது. மாணவனாக தன்னுடைய ஒரு மாணவனாக பள்ளி காலங்களிலேயே அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து இதே இன்னைக்கு எல்ஐசி மவுண்ட் ரோட்ல எல்லாம் இதே வந்து புலிகளினுடைய இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலாம் ஆண்டுகளா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டவர் மாணவராக இருந்த பொழுது. இதையெல்லாம் நீங்கள் தயவு செய்து உணரணும். அந்த அளவிற்கு ஒரு தூய்மையான ஒரு எண்ணம் கொண்டவர் நீங்க, இது தூய்மையான ஒரு எண்ணம் கொண்டவர். ஆனா இன்றைய காலகட்டங்களை நம்ம பார்க்கும் பொழுது இதையெல்லாம் நான் வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்காக புகழாரம் சூட்டவில்லை. இன்றைக்கு வேல்முருகன் அண்ணனும் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் இன்றைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இளைஞனுடைய மிகப்பெரிய ஒரு சிந்தனைகளையும் தட்டி அளிப்பவன் சீமான் என்பதுல மாற்று கருத்து அல்ல. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சிகளை ஏற்படுத்தியவன் சீமான் என்பதுல மாற்று கருத்து அல்ல. ஆனா நீங்கள் இருவரும் இணைவதற்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? இது ஒரு கேள்வி. அதற்கப்புறம் தமிழ் தேசிய போராளிகளாக இருக்கக்கூடிய இன்றைக்கு மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் இன்று நீங்கள் சீமான் அண்ணன் அவர்களிடம், நீங்கள் வேல்முருகன் அவர்களிடம் இணையுங்கள் என்று கூறும் பொழுது எதற்காக மறுக்க வேண்டும்? இன்றைக்கு ஏன் வேல்முருகன் அண்ணன் வந்து தூய் தூய்மையான ஒரு தமிழ் தேசியவாதி அல்லையா? இல்ல அல்ல இல்லையா? இல்லை இவருக்கென்று கொள்கைகள் இல்லையா? என்ன ஒரு கேள்வி. இப்போ நீங்க இருபது சீட்டு கொடுக்க வேண்டாம், பத்து சீட்டு கொடுக்க வேண்டாம், எதுவும் கொடுக்க வேண்டாம், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒரு கூட்டணி எங்களுடைய தொடரும் என்று ஒரு கட்சிகள் அறிவிக்கலாம். இது ஒரு கேள்விகளாக கேட்கிறோம். இப்ப இதை வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து விண்ணப்ப விண்ணப்பம் கொடுக்கும் பொழுது வாங்க நம்ம சேர்ந்து கூட்டணிகள் அமைக்கும் பொழுது இல்ல இல்ல இது ஒத்து வராது. இதனுடைய நோக்கம் என்ன? என்னுடைய கேள்வி, இதனுடைய நோக்கம் என்ன?
நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடிப்படை வசதி எல்லாமே இருக்கு. அவருக்கான வீடு இருக்கு, அவருக்கான கார் இருக்கு, அவருக்கான உணவு இருக்கு, அவருக்கான வசதிகள் எல்லாமே இருக்கு. அவர் உட்கார்ந்து ரோட்ல பிச்சை எடுக்க போறது இல்ல. அவருக்கு அவரே அவருடைய குடும்பம் பிச்சை எடுக்க போறது இல்ல. ஆனால் அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் தன்னுடைய வேலைக்கு போறதில்ல, படிக்கிறது இல்ல. நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்கின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகர கொள்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர்களுடைய நிலை என்ன? இருபது ஆண்டுகள் கழிச்சுதான் நீங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கின்ற ஒரு கேள்வியை வைங்க. இருபது ஆண்டுகள் வரைக்கும் எத்தனை பேர் உயிரோட இருப்பீங்க? எத்தனை பேர் வறுமை கோட்டிற்கு கீழே போய் செத்து போயிடுவீங்க? எத்தனை பேர் பிச்சை எடுப்பீங்க? இதையெல்லாம் யாராவது சிந்தி சிந்தித்தது உண்டா என்கின்ற ஒரு கேள்விகளை நான் கேட்கிறேன். இந்த முகநூல் தளங்கள்ல பதிவு பண்றதுனாலயோ இல்ல யூடியூப் தளங்கள்ல வந்து வீறு கொண்டு பேசுறதுனால பயன் இல்லை. நடைமுறை வாழ்க்கை இன்றைக்கு ஒவ்வொரு கட்சி நடத்துவதற்கும் சராசரியாக ஒரு ஒரு குறைந்தது எந்த விதமான ஒரு முன்னு ஒரு முன்னேற்பாடுகளும் இல்லை என்றாலும் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் வேண்டும் ஒரு மாதத்திற்கு. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது ஒரு ஒரு முப்பது லட்சம் ரூபாய் குறைந்தது ஒரு மாதத்திற்கு தேவைப்படும். பத்து முதல் முப்பது லட்சம் ரூபாய். இதுதான் ஒரு கட்சியை நீங்க நடத்த முடியும். பணம் இல்லாம இங்க தமிழகத்துல கட்சியை நடத்த முடியாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படியெல்லாம் பார்க்கும்போது நீங்க எப்பதான் ஆட்சி அமைப்பீங்க? இப்ப நாம் தமிழர் கட்சி தனிமையாக ஆட்சி அமைக்குமா? என்னுடைய ஒரு கேள்வி, நிச்சயமாக எழுதி கொள்ளுங்க. சீமான் பிறந்த ஊரான சிவகங்கை மாவட்டம், நானும் பிறந்திருக்கிறேன். என் ஊர்ல இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூறு வாக்குகள் இதற்கு முன்பு செலுத்தினாங்க. இந்த ஆண்டு வேணும்னா ஒரு ஐநூறு வாக்குகள் அதிகமாகும், அதற்கு மேல ஆகாது. ஏன்னா இந்த பகுதிகள் எல்லாம் இன்னும் கட்டமைப்புகள் என்பது இல்ல. கிராமப்புறங்கள்ல எங்கேயுமே கட்டமைப்புகள் என்பது இல்ல. இன்றைக்கு மேடை பேச்சுகள்ல மட்டும்தான் இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்து கொண்டிருக்கின்றோம் நாம் தமிழர் கட்சி. கட்டமைப்புகள் என்பது எங்கேயுமே அறவே கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அறவே இல்லை. ஒருவேளை கட்டமைப்புகள் இருந்தா அது வந்து அது என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, அங்கும் திராவிட கட்சிகள் போன்று கடுமையான கடுமையான நெருக்கடி, கடுமையான கருத்து வேறுபாடுகள்ல கடுமையாக இருக்கு. இதன் இதனால கட்டமைப்புகள் என்பது இங்க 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 நாம் தமிழர் கட்சிகள்ல இல்லை என்பது நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் என்னால் அடித்து கூற முடியும். எத்தனை ஆதாரங்களை வழங்க வேண்டும்? இது நான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவன் அல்ல. நாம் தமிழர் கட்சியின் மீது இருக்கின்ற அக்கறையும் நாம் தமிழர் கட்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலையும் நான் பதிவு பண்றேன் இந்த கருத்தை. இப்ப பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியில நானும் ஒருவனாக இருந்தேன், பல்வேறு பலருக்கு தெரியும். இருப்பினும் இன்றைக்கு வந்து நான் நாம் தமிழர் கட்சிகள்ல இல்ல. இதற்கு இதற்கான நோக்கம் கருத்து வேறுபாடுகள் ஒன்றும் இல்ல, சமூக ஆர்வலராக இருப்பது மட்டும்தான், அரசியல் சாராது என்கின்ற ஒரு நோக்கத்துல நான் பயணிக்கிறேன். இப்ப பார்க்கும்போது நீங்க நீங்கள் நினைப்பது போல ஆட்சி அமைப்பது என்பது டீ கடையில டீயும் போண்டா வாங்கி குடிக்கிறது கிடையாது. சீமான் அவர்கள் வந்து பேசுவாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது சாத்தியமாகுமா என்கிற ஒரு கேள்வியில நான் கேட்கிறேன். சாத்தியமாகுமா? தனி ஒருவனாக போராடும் பொழுது சாத்தியமாகுமா? பெருமைக்கு எருமை மேய்க்கலாம், பெருமைக்கு எருமை மேய்க்கலாம், பெருமைக்கு பேசலாம். இது நடைமுறைகள் ஒத்து வருமா? இன்னைக்கு உங்களுடைய மக்கள் மக்களிடையே இருக்கக்கூடிய மனநிலை, மக்களுடைய எண்ணங்கள், இதையெல்லாம் சிதைத்து நம்ம ஆட்சி அமைப்பதற்கு முப்பது ஆண்டுகள் கூட ஆகலாம். இருபது முதல் முப்பது ஆண்டுகள் ஆகலாம். இருபது முதல் முப்பது ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளருடைய நிலை என்ன ஆகும்? மாவட்ட பொறுப்பாளர் நிலை என்ன ஆகும்? மாநில பொறுப்பாளருடைய நிலை நிலை என்ன ஆகும்? ஆனா சீமான் ஒண்ணும் பிச்சை எடுக்க போறது இல்ல. சீமான் வந்து ஒண்ணுக்கு வழி இல்லாம இங்க பிச்சை எடுக்க போறது இல்ல. நாளைக்கு திரைப்படத்தில் நடிக்க போயிடுவாரு. நம்பி இருக்கிற ஒவ்வொருவருடைய இளைஞருடைய எதிர்காலம் என்னவாகும்? நிலை என்ன ஆகும்? புழல் சிறைக்கு போங்க. நாம் தமிழர் கட்சிக்காக போராடிய பூரா புழல் சிறை நிரப்பப்பட்டு விட்டது. போய் பாருங்க. எடுப்பதற்கு பொருளாதாரம் இல்லை, எவனும் வெளியே வர முடியல, தவிக்கிறான், தடுமாறுறான். ஒவ்வொரு முறையும் பொதுக்கூட்டங்களை பொதுக்கூட்டங்களை அமைக்கும் பொழுது, தெருக்கு தெருக்கு தெருமுனை கூட்டங்களை அமைக்கும் பொழுது, இன்னைக்கு வீடை வித்தவன், காட்டை வித்தவன், பொண்டாட்டி நகை வரையும் வித்து இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கிறான். அதற்கான காரணம் என்றாவது இந்த மக்களுக்கு விழிப்புணர்வுகள் ஏற்படுமா என்கின்ற ஒரு நோக்கம் தான். இந்த விழிப்புணர்வுகள் எதன் மூலமாக இங்கு வந்து ஆஹ் ஒருங்கிணைப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்னா கூட்டணி மூலமாக மட்டும்தான். ஏன் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஒரு கட்சிகளை அமைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள் இன்னைக்கு அதிமுக எதனால இத்தனை பேரை சேர்த்து கூட்டணி வைக்குது? எதற்கு? பைத்தியக்காரர்களா? இல்ல திமுக ஏன் இத்தனை இத்தனை பேர்களை கூப்பிட்டு கூட்டணி அமைக்குது? பைத்தியக்காரர்களா? சிந்திங்க. எதனால, என்ன காரணம்? ஏன் கூட்டணி இல்லாம இங்க ஆட்சி அமைக்க முடியாது? கூட்டணி இல்லாம இங்க சரிஞ்சு போயிட்டோம்னா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அப்படி ஒரு சூழல் வரும்பொழுது நான் சீமான் அவர்கள் கூறுவது போல ஆட்சியும் அதிகாரமும் எனது கையில் இருந்தால் தான் நான் எதையும் செய்ய முடியும் சொல்றாரு. அப்ப ஆட்சி அதிகாரம் எப்ப வரும்? ஐம்பது ஆண்டு ஐம்பது வருஷம் கழிச்சா. எப்ப நீங்க ஆட்சியை பிடிப்பீங்க? எப்ப பிடிப்பீங்க ஆட்சியை? அது வரைக்கும் இருக்கக்கூடிய சீமான் எல்லாரையும் கூப்பிட்டு டெய்லி சோறு போட்டுருவாரா வீட்டுல? இல்ல சீமான் வந்து எல்லாருக்கும் வேலை வாங்கி கொடுத்துருவாரா? என்னுடைய கேள்வியை நான் பதிவு பண்றேன். சீமான் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறாரு. சீமான் இதற்கு மேலேயும் நல்லா தான் இருப்பார். இனிமே சீமான் வந்து கீழே போறது இல்ல. சீமானுக்கு சீமானுடைய புகழ் இந்த நாட்டினுடைய பிரதமரை விட சீமான் வந்து மிக உயர்ந்த புகழினுடைய உச்சியில் இருக்கிறாரு. இதுல மாற்று கருத்து அல்ல. இங்க இருக்கக்கூடிய நிலையை, இருக்கக்கூடிய இளைஞருடைய நிலை என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஏன் இத்தனை ஆண்டுகளாக இன்று இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எதற்காக கூட்டணி அமைக்கிறாங்க? அவங்க என்ன பைத்தியக்காரங்களா? இங்க இருக்கக்கூடிய சூழல், இங்க இருக்கக்கூடிய தன்மை, இந்த சூழலும் தன்மையும் மாற்றிவிட்டால் இந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் நம்ம அடைய முடியாது என்பதனாலதான் இங்க இருக்கக்கூடிய அனைவரும் என்ன செய்யறாங்க, இத்தனை ஆண்டுகளாக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அதிமுகவும் திமுகவும் கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த கூட்டணிகளை அமைத்து தான் இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆனா நான் தனியாவே நிற்பேன், இவர் தனியாவே நிப்பாரு, இவர் தனியா தான் கடைசி வரைக்கும் நிப்பாரு. ஏன் நிப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உழ உழைக்கிறவனுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். மாசம் மாசம் கையில இருந்து காசை போட்டு ஒரு கட்சியை நடத்தி பார்த்தோம்னா அதனுடைய அருமை தெரியும். ஏன் என் அண்ணனுக்கு எங்கேயோ இருந்து தன்னார்வலர்கள், எங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், அவங்க இவங்க இங்க வெளிநாடுகளை வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், அதற்கப்புறம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஏதோ பணம் கொடுக்குறாங்க, அதனால நம்ம இந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி நம்ம போயிட்டு இருக்கிறோம். பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்க வீடை வித்தோ காடை வித்தோ பொண்டாட்டி நகையை வித்தோ எல்லாத்தையும் வித்தோ நீங்க காசை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அருமை தெரியும். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, வேல்முருகன் வந்து அழைப்பு கொடுக்கல, வேல்முருகன் வந்து என்னை எதிர்க்கிறாரு, எதிருங்க, தவறே இல்லை, தனியா நில்லுங்க. தமிழ் தேசிய கூட்டணிகள் பல பேர் வந்து உங்களை விண்ணப்பிக்கும் பொழுது நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? நான் தனியாவே தான் நிற்பேன். தனியாவே நின்று என்ன பண்ணுவீங்க? தனியாவே நின்று என்ன பண்ணுவீங்க? என்னுடைய கேள்வி, என்ன பண்ணுவீங்க? சிவகங்கை மாவட்டத்துல சிவகங்கை தேர்தல்ல கடந்த சட்டமன்ற தேர்தல்ல இரண்டாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் வாங்குறீங்க, இந்த தடவை மூவாயிரம் வாக்குகள் வாங்குவீங்க. இல்லைன்னா அதுவும் இல்லாம போங்க, இல்லைன்னா அதுவும் கூட குறையலாம். சரி, ஐயாயிரம் வாக்குகள் வாங்குறீங்க, எப்ப பத்தாயிரம் வாக்குகள் வாங்குவீங்க? எப்ப இருபதாயிரம் வாக்குகள் வாங்குவீங்க? எப்ப ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்குவீங்க? எப்ப ஒரு லட்சம் வாங்குவீங்க? மூன்று லட்சம் வாக்குகள் அடைந்தால் தான் நீங்க வெற்றி பெற முடியும்னா எப்ப அந்த மூணு லட்சத்தை எட்டுவீங்க? முப்பது வருஷம் கழிச்சா. முப்பது வருஷம் கழிச்சு நீங்க கைய நீங்க ஊனிட்டு போயிடுவீங்க அண்ணன் சீமான் அவர்களே. முப்பது வருஷம் கழிச்சு நீங்களும் கம்பு உணக்கக்கூடிய ஒரு காலம் வரும். நாங்களாம் உங்களை உங்களை போன்ற வயதான நிலைக்கு நாங்களும் தள்ளப்படுவோம். எப்ப எங்களுடைய ஆட்சி அமையும்? எப்போ ஆட்சியும் அதிகாரமும் இருந்தால் தான் நீங்க ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது எப்ப எல்லாம் மாறும்? எப்ப மாறும்? உங்களுடைய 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 சுயநலத்திற்காக, உங்களுடைய தேவைகளுக்காக ஏன் இளைஞர்களை பயன்படுத்துறீங்க? எதற்காக தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற ஒரு கேள்விகளை நான் கேட்கிறேன். எதற்காக அரசியல்? எதற்காக அரசியல்? இன்னைக்கு ஒருத்தன் கட்சியில இருக்கிறான், நாளைக்கு இல்ல. போன வருஷம் பேசினா இந்த வருஷம் இல்ல. ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவனும் இந்த சமுதாயத்தை எதிர்த்து பயணிக்கிறான், சமுதாயத்தை எதிர்த்து போராடுறான். கடைசியில இங்க கையை கழுவி விட்டோம்னா அவன் போய் என்ன பண்றான்? எங்கேயோ சிறைச்சாலையில பல ஆண்டுகள் கிடைத்து வெளியில வந்து நான் இந்த கட்சிக்கே போக மாட்டேன்னு போயிட்டு இருக்கிறான். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. கட்டமைப்புகள் என்பது மிக தெளிவானவை, கட்டமைப்புகள் என்பது மிகவும் தேவையானவை. இங்க நாம் தமிழர் கட்சிக்கு கட்டமைப்புகள் என்பது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இல்ல. இதுலயும் சாதி இருக்கின்றது என்பது தெளிவான ஒரு உண்மை. இதை சீமான் அவர்கள் உணர வேண்டும். சீமான் அவர்களுடைய சுற்றி இருக்கிறவன் பூரா நல்லவன் இல்ல, எல்லாமே அயோக்கியன் என்பதையும் சீமான் அவர்கள் உணர வேண்டும். இது உண்மை. இதை வந்து எதற்காக நான் குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா அதற்கான தேவைகள் என்பதையும் நான் குறிப்பிடுகின்றேன். இதற்காக நான் இவருக்கு ஆதரவு இந்த அனு இந்த காணொலிகளை வழங்குவதற்கு நான் யாருக்கிட்டே அதிக நான் யாருக்கிட்டே அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு சமூக ஆர்வலர், எனக்கு யாரும் தேவையில்லை. ஆனால் எனக்கு தேவை இந்த இளைஞர்களினுடைய வளர்ச்சி தேவை, இந்த இளைஞர்களுடைய சேவை நமக்கு தேவை. ஆகவே இந்த காணொலியை நான் பதிவு பண்றேன். ஆகவே இன்னைக்கு நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறவன் போராடினான்னா வேல்முருகன் என்கின்ற ஒருத்தன் இருக்கிறான், ஒரு இழிச்சாப்பை இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? உன் கட்சியில எவன் போராடினாலும் அவனுக்கு தேவையான வீடை வித்து கா வீடை வித்து காடை வித்து பொண்டாட்டி நகையை வித்தாவது இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்தையும் மேற்கொண்டுட்டு இருக்கிறான். சீமான் செய்வாரா? சீமான் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிகள்ல பாதிக்கப்பட்ட எத்தனை பேருக்கு சீமான் அவர்கள் சொந்த காசை போட்டு அவர் வந்து இது வரைக்கும் செலவு செய்து அவர் வந்து வழக்கு நடத்திருக்கிறாரு? சொல்ல சொல்லுங்க சீமான, நான் தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கிடுறேன்.
இது வந்து ஒரு அன்பான பண்பான ஒரு நாகரிகமான ஒரு கேள்வி. இதுல வந்து நான் வந்து அவரை வந்து நான் புறக்கணிக்கணும், அவரை பற்றி நான் விமர்சிக்கணுங்கிறது நோக்கத்துல நான் பேசல. ஆனா இதை பொறுத்து இதை பயன்படுத்தி திராவிட கட்சிகள் உள்ள வந்தா வச்சு செய்ய வேண்டிய நேரம் வரும். இது தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கான ஒரு போராட்டம், எங்களுக்கான ஒரு கேள்வி. இதுல வந்து நான் வந்து மற்ற கட்சிகளை உள்ள வருவதற்காக நாங்க இடம் கொடுக்க போறதில்லை, அதற்கான வாய்ப்புகளும் அல்ல. என்னுடைய கேள்விகள் இது. இந்த கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் எனக்கு பதில் சொல்லணும். நீங்க பதில் சொல்லியே தீரணும். எப்ப நீங்க எப்ப நீங்க வெல்லுவீங்க? உங்களால உறுதி கொடுக்க முடியுமா? உறுதி கொடுக்க முடியுமா? எப்ப நீங்க வெல்லுவீங்கன்னு? இன்னைக்கு மு க ஸ்டாலின் இருக்கும் பொழுதே மு க ஸ்டாலின் இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலினை களத்துல இறக்கிட்டாங்க. உதய மு க ஸ்டாலின் இருக்கும் பொழுது இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்கும் பொழுது ஐயாயிரம் ரூபாய் ஒரு வாக்கு கொடுக்கப்படும். மக்கள் மாறல, மக்கள் திருந்தல, மக்களுடைய எண்ணங்கள் இங்க சரியில்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்கு காலதாமதம் ஏற்படும். அந்த காலதாமதம் ஏற்படு ஏற்படுவதற்கு பொருளாதாரம் என்பது முக்கியம். அந்த காலதாமதத்தை நாம் சற்று விரைவாக விரைவாக நடத்துவதற்கு கூட்டணி என்பது முக்கியம். நாங்க என்ன சொல்றோம், கூட்டணி வைங்கன்னு. கூட்டணி வை திராவிட கட்சிகளோட வைங்கன்னு சொல்லல. கூட்டணி வேல்முருகன் போன்றவரோட போன்றவரும் அதே போல இன்று இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களிடம் நீங்க கூட்டணி வைப்பதுல என்ன தப்பு அப்படின்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப இதே இது ஒவ்வொரு மாதமும் நீங்க வந்து உங்க கையில இருந்து காசுகளை வாங்கி, இல்ல நீங்க சம்பாதிக்கிற காசுல கட்சியை நடத்தினா ஒருவேளை உங்களுக்கு உங்களுக்கு அதனுடைய அருமை தெரிஞ்சிருக்குமோ, ஒருவேளை உங்களுக்கு புரிஞ்சிருக்குமோ என்கின்ற ஒரு கேள்விகளையும் நான் கேட்கிறேன். ஏன்னா மாதம் ஒரு லட்சம் ரூபாய் நான் சம்பளம் வாங்குறேன், கட்சிக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணனா அதனுடைய வழி எனக்கு தெரியும். காசு எங்கேயோ இருந்து வருது, எங்கேயோ இருந்து போகுது, நான் எப்படியோ செலவு பண்றேன் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நான் தனியா தான் நிற்பேன். எனக்கு எவனும் தேவையில்லை, நான் இப்படியே தான் பேசுவேன். நீங்க இப்படியே பேசிவிட்டு நீங்க அப்படியே போயிடுவீங்க. உங்களை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை பேரு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விட்டு, எத்தனை பேரு தன்னுடைய கல்வியை இழந்து விட்டு, எத்தனை பேரு தன்னுடைய தொழிலை இழந்து விட்டு, எத்தனை பேரு தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து விட்டு உங்களுக்காக போராடிட்டு இருக்கிறான். அப்போ உங்களுடைய சிந்த உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய சிந்தனை எல்லாமே எதுவா இருக்கும்? சுயநலமாக தான் இருக்குமா? தமிழ்நாட்டுல நாங்கள் தமிழர்களை வாழ வைப்போம், இது தமிழ்நாடு, இதுதான் எங்களுடைய நாடு என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நீங்க நீங்க இருவரும் ஒரு தமிழ் தேசிய கூட்டணி அமைக்க முடியல. நீங்களே வந்து முதல்ல எந்த யாருக்கும் ஒத்து வரல. அப்புறம் எப்படி நீங்க வந்து இன்று இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களை நீங்க அரவணைத்து ஆட்சி செய்ய முடியும் என்கின்ற ஒரு கேள்விகளையும் இதன் மூலமாக நான் கேட்கிறேன். சிந்தித்து செயல்படுங்க. இது வந்து நான் யாரையும் தனிப்பட்ட முறைகளில் இவர்களை பற்றியோ அவர்களை பற்றியோ கருத்துக்கள் அல்ல. இந்த கேள்வி என்பது நியாயமான ஒரு கேள்விகளாக நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். இந்த கேள்வி இப்ப அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூட்டணிக்காக இன்றைக்கு வந்து சீமான் அவர்களிடம் பேசியும், அதற்கப்புறம் இதே கூட்டணி அதே போல தமிழ் தேசிய புரட்சியாளர்கள் தமிழ் தேசிய தலைவர்களுடன் இந்த கூட்டணிகள் பேசியும் சீமான் அவர்களிடம் பேசியும் புறக்கணிக்கப்படுவது ஏன்? நான் தனியா தான் நிற்பேன், நீங்க தனியாவே நில்லுங்க, கவலை இல்லை. உங்களை கூட இருக்கிறவனால விட்டுவிட்டு நீங்க தயவு செய்து தனியா நில்லுங்க.
இப்பவும் நான் சொல்றேன், நாளைக்கு சீமானுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, பொருளாதார நெருக்கடி வந்துச்சுன்னா, எங்கேயுமே நிதி கிடைக்கலனாலும் திரைப்படத்துக்கு போயிடுவாரு. ஆனா உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க சிந்திங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் இன்னைக்கு அரபு நாடுகள்ல வேலை செய்யறவங்க கூட இன்னைக்கு கட்சியை நடத்தணும், கட்சிக்கு வந்து நிதி தேவை என்று பணத்தை அனுப்பிச்சுட்டு இருக்கிறான். அப்பேற்பட்ட காலங்கள் இன்னைக்கு இளைய இளைய தலைமுறைகள் உணர்வுகளோடு இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். ஆனா இந்த சூழல்லையும் நாம் அதாவது எல்லா விடயங்களையும் நாம எப்படி இல்லைனாலும் ஒரு சில விடயங்கள்ல நாம அனுசரித்து இங்க இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படணும். அப்படி செயல்படும் பொழுதுதான் இங்க நடக்கும். ஐயா ஐயா நம்மளுடைய ஐயா இவர் சகாயம் அவர்கள் சொன்னது போல நெஞ்சத்தை தவிர்த்து, அதாவது நெஞ்சத்தை தவிர்த்து நெஞ்சத்தை நிமிர்த்தினார். இது எந்த காலத்திலையும் நடக்காது. எந்த ஊர்ல லஞ்சம் வாங்காம யார் இருக்கிறா? எந்த ஊர்ல எத்தனை அதிகாரிகள் நேர்மையாக இருக்கிறாங்க? அது போலத்தான் காணல் நீராக தமிழ் தேசியம் அமைந்து விடக் கூடாது என்கின்ற ஒரு கருத்துக்களை நான் பதிவு பண்றேன். தயவு செய்து உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். இல்லைன்னா இளைஞர்களை விட்டுருங்க. இல்லைன்னா இளைஞர்கள் இல்லைன்னா இளைஞர்கள்லாம் தயவு செய்து இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் நீங்க வாக்கு செலுத்துவதை மட்டும் உங்களுடைய கொள்கைகளாக வைத்துக் கொள்ளுங்க. தயவு செய்து உங்களுடைய பொருளாதாரத்தையோ குடும்பத்தையோ விட்டு விட்டு இவர்களுடன் நீங்க பயணிச்சீங்கன்னா நீங்க தெருவுல தான் நிப்பீங்க. சீமான் எத்தனை பேருக்கு கூப்பிட்டு சோறு போடுவாரு? எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுப்பாரு? அவரால் என்ன செய்ய முடியும்? சிந்திங்க, சிந்தித்து செயல்படுங்க. தயவு செய்து இது யாரையும் விமர்சனம் செய்கின்ற ஒரு காணொலி அல்ல. இன்றைக்கு அரசியலுடைய நிலவரம் இதுதான். தமிழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை எல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் அனைத்துமே மிகவும் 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 ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழல்ல தான் இருக்கு. நாங்க தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறோம். தமிழ் தேசிய அரசியலை மிகச்சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் இன்றைக்கு நாமெல்லாம் போராடுறோம். இன்னைக்கு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியை எவ்வளவு விமர்சித்த இன்னைக்கு பாஜக, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக கட்சியை எவ்வளவு விமர்சித்த பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னைக்கு விஜயகாந்த் கட்சி எல்லாம் ஒண்ணு சேர ஒண்ணு சேர்றாங்க. எவ்வளவு அமைப்புகள் ஒண்ணு சேர்றாங்க. எதற்காக? எல்லாரையும் ஆட்சியும் அதிகாரியும் நம்ம கையில் கையில் எடுக்கணும் அப்படின்னு. அப்ப எந்த அளவிற்கு சிந்திக்கின்றார்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் மான மானம் சூடு சொரணம் எல்லாத்தையும் விட்டு விட்டு கூட்டணியும் பணமும் கொடுத்தா இன்னைக்கு கொத்த கொத்தா அலைகின்ற இன்றைக்கு கட்சிகள் ஆயிப்போச்சு. இன்னைக்கு திராவிட கட்சிகள் எத்தனை பேர் கூட்டணிக்கு வர்றாங்க? இதெல்லாம் எதற்காக? இவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறைகளை சிந்திக்கிறாங்க. அதே போல நாம மூவாயிரம் வாக்கு வாங்குறோம். நீங்க வேல்முருகன் வேல்முருகன் அவர்களை கூட்டு கூட்டணி வைத்த உடனே நீங்க இங்க மிகப்பெரிய புரட்சி செய்ய போறது இல்லை. குறிப்பிட்டு போனா ஒரு ஆயிரம் வாக்குகள் அதிகமாக வாங்க போறோம், அவ்வளவுதான். ஆனால் எதற்காக இந்த கூட்டணி? தமிழ் தேசியத்தை ஒரு ஒரு அடித்தளத்தை ஒரு அடித்தள அமைப்பை கொண்டு வரணும். இன்றைக்கு இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து, நூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி ஆறு அமைப்புகள், நூத்தி எழுபதுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ஆறு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடு அனைவருடன் ஒருங்கிணைத்தான் செயல்படுறாங்க. இப்ப வேல்முருகன் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு கேள்விகள் வைப்பதும், இன்றைக்கு நாங்கெல்லாம் அவருக்கு அவருக்கு அவர் முன் ஒரு அவர் அவரிடம் நாங்கள் வேண்டுகோள் வைப்பதும், தயவு செய்து போதும், நமக்கு திராவிடங்கள் போதும், இனிமேலாவது நம்ம தனி தனித்தெளிந்து தனியாக நிற்போம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் ஒரு கட்சியை நடத்துவதற்கு எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு தேவைகள் இருக்கு. அப்ப இந்த தேவைகள், இந்த செலவுகள், இவைகளெல்லாம் நாம் வந்து கடந்து செல்ல வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமை இல்லாம இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் தேசியம் என்பது அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இப்ப நாங்க வந்து எல்லாரையும் நீங்க சேருங்கன்னு சொல்ல வரல, எல்லாரையும் நீங்க இணைந்து செயல்படுங்கன்னு சொல்ல வரல. தமிழ் தேசியத்தோடு நீங்க இணையுங்கள் என்று கூறுகின்ற உங்களை வேல்முருகன் கூறும் பொழுது இந்த இணையை நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு நீங்க உங்களுடைய கையில இருந்து எந்த விதமான காசுகளையும் செலவு பண்ணல. அப்ப நீங்க செலவு செய்யாததுனால உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றிய கவலை இல்லை, இளைஞருடைய வாழ்வாதாரத்தை பற்றிய சிந்தனை இல்லை. உங்களுக்கு யார் எப்படி போனாலும் அது கவலை இல்லை. நீங்க தனியா தான் நிப்பீங்க, நீங்க தனியா நிப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் உங்களையே நம்பி இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள், உங்களையே நம்பி இருக்கக்கூடிய இங்க இளைஞருடைய வாழ்வாதாரத்தை நீங்க சிந்தித்து இருக்கிறீங்க சிந்தித்து இருக்கின்றீர்களா? இல்ல நீங்க இருபது வருடம் கழிச்சு ஆட்சி புரியும் பொழுது இங்க எத்தனை பேர் இருப்பான், என்ன ஆகும், அவனுடைய நிலைகள் என்ன ஆகும், இதை யாராவது சிந்தித்து இருக்கின்றீர்களா? தயவு செய்து இளைய தலைமுறைகளை சிந்திங்க. சீமான் அவர்களிடம் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களோ இல்ல தலைமையில் இருக்கக்கூடியவர்களோ தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. இங்க இங்கு நடந்து கொண்டிருப்பது நீங்க இங்கு நடந்து கொண்டிருப்பது ஆரோக்கியமான அரசியலாக எனக்கு தெரியல. ஒவ்வொரு முறையும் கருத்து வேறுபாடுகளும் சுயநலமான ஒரு அரசியல் தான் நடக்குது. இது வந்து தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடாது. தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் தமிழ் தேசிய தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது மட்டும்தான் இந்த நாட்டுல நமக்கு தேவை. இது இருந்தா மட்டும்தான் இந்த நாடு வளரும். இல்லை என்றால் இந்த நாடு வளரவே வளராது. நம் நாம் எல்லாருமே இப்படியே மோசம் போய் மோசம் போய் நம்ம அழிஞ்சிருவோம். எல்லாரையும் நம்பணும். எல்லாரையும் நம்பி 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 தமிழர்கள் அழிஞ்சு கொண்டிருக்கின்றோம். தமிழகம் மட்டும்தான் ஒரே ஒரு வார்த்தை பயன்படுத்துவான், பாவம் யாவன் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்துவேன் இந்த உலகத்திலேயே தமிழை மட்டும்தான். இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துவான், ரொம்ப நல்லவன் அவன் அப்படின்னு பயன்படுத்துவான். இந்த வார்த்தைகளை இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒருத்தன் தமிழை மட்டும்தான். தமிழை மட்டும்தாங்க இன்றும் உலகத்தில் அதிகமாக ஏமாந்து கொண்டிருக்கின்றான். ஏமா இந்த தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகளுடைய கொள்கைகளாக போச்சு. இதில் சீமானும் உண்டா என்கின்ற ஒரு கேள்விகளையும் நான் கேள்விகளை முன்வைக்கின்றேன். அண்ணன் அவர்களுக்கு இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கேள்விகளாகவும் ஒரு பதிவாகவும் நான் வைக்கிறேன். எத்தனையோ பேரு சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல திரியிறான். இவனெல்லாம் இந்த இருபது ஆண்டு கழிச்சு செத்து போயிடுவான். இருபது ஆண்டு கழித்து இவனுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் தெருவுல நிற்பான். இருபது ஆண்டுகள் கழித்து இவனுடைய மனைவியினுடைய நிலை என்ன ஆகும்? எதுவும் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். நீங்க எல்லாம் நல்லா நீங்க நீங்க எல்லாம் நல்லா உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்றாற் போல விமானத்துல பயணம் பண்ணுவீங்க, நீங்க வாகனத்துல பயணம் பண்ணுவீங்க, நீங்க அங்க போய் தங்குவீங்க, இங்க போய் தங்குவீங்க, சாப்பிடுவீங்க, நீங்க மேடையில பேசுவீங்க, போய்கிட்டே இருப்பீங்க. உங்களை பற்றிய கவலை எங்களுக்கு இல்ல. ஏன்னா உங்களுடைய வசதி வாய்ப்புகள் அப்படி. உங்க உங்க கூட இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சோத்துக்கு பிச்சை எடுக்கிறான். தயவு செய்து இதை உணர்ந்து நீங்கள் இந்த காலங்கள் தமிழ் தேசிய கூட்டணிகள் அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்விகளையும் நான் கேட்கிறேன். அப்படிப்பட்டோர் தயவு செய்து சிந்திங்க. எல்லாருமே எல்லாத்துக்குமே மூளை என்பது இருக்கு. தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. நல்ல கருத்துக்களை கொண்டு செல்வோம் இந்த சமூக வலைதளங்கள்ல. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். இந்த கருத்துக்கள் நான் யாரையும் பாதிக்கு பாதிப்புகளை உண்டாக்கணும், எனக்கு இவர்கள் எதிரிகள் அவர்கள் எதிரிகள் என்கின்ற ஒரு நோக்கங்களோடு நான் இந்த கருத்துக்களை பதிவு பண்ணல. இது ஒரு பொதுவான என்னுடைய ஒரு கருத்துக்களாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.